எடுக்க எடுக்கிறதுக்கான நடவடிக்கை எந்த விதமாக மேற்கொள்ளப்படவில்லை. உடனடியாக நீங்க இந்த டிரைவர்ஸ் உடனடியாக மாற்றுறதுக்கான கடிதத்தை அனுப்பி போட்டு இதுல வந்து கூ- கூட்டத்தை நடத்துறது.
தவிசாளர், இப்ப இது இதுக்கு முடிவை சொல்லுவோம். நீங்க இந்த கடிதம் மீள பெறப்பட்டு பொதுமக்களின் கட்டட விண்ணப்பம் ஏற்கப்படணும்.
இல்ல இல்ல பதினஞ்சு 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 நிமிஷம் உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு சந்தர்ப்பம் தரலாம்.
பொதுமக்களுக்கு கட்டட விண்ணப்பம் வழங்கப்படும். இல்லை என்று சொன்னால் நான் கடைசி மட்டும் இல்ல, நான் இந்த சபையில இருக்க மாட்டேன்.
ப- ப- பதினஞ்சு நிமிஷம் சந்தர்ப்பம் தரலாம். இல்ல இல்ல ப- பதினஞ்சு நிமிஷம் சந்தர்ப்பம் தரலாம்.
நான் இல்ல, தயவு செய்து சிங்கள போகணும்.
உடனடியாக உடனடியாக மாற்றுங்க.
இல்ல, இதுல இருந்து விலக்கும். இல்ல, நான் விட மாட்டேன்.
உடனடியாக தவிசாளர் அவர்கள் உடனடியாக உடனடியாக மாற்ற உடனடியாக மாற்றுங்க.
இல்ல, என்னென்ன அப்படி பொதுமக்கள், இது பொதுமக்கள் பிரச்சனை. பொதுமக்கள் ஒரு கட்டடம்
செயலாளர் இது சம்பந்தமா என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
கற்ற விண்ணப்பப்பட்டு எடுக்க சொல்லித்தான் சொன்னான்.
இல்ல, அதுக்குரிய கடிதம் இருக்குது தவிசாளர்.
கடிதம் பாருங்க, ஆனா இடம் சொல்லித்தான் நான் போட்டிருக்கேன்.
இல்ல இல்ல, ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு
வடிவா பாருங்க, வடிவா பாருங்க.
வடிவ கடிதத்துல இருக்கு.
விண்ணப்பப்பட்டு எடுங்கோ.
இல்ல இல்ல இல்ல, விண்ணப்ப படிவம் ஏற்க வேண்டாம் என்று தான் இருக்கு. வடிவா போட்டிருக்கு. கட்டட அனுமதி நில அளவைப்பட உறுதிப்படத்துடன் ஆதன பிரிவிடுதல் ஆதன ஒருங்கிணைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான நடவடிக்கை தொடர்பாக மேற்படி விடயம் தொடர்பாக நடைமுறையில் உள்ள அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அனுமதிகள் வழங்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சபையினால் மேற்கொள்ளப்பட்ட விடயம் தீர்மானங்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டது. அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டத்திற்கு முரணாக இருப்பதால் குறித்த விடயம் தொடர்பாக உள்ளூராட்சி ஆணையாளரின் ஆலோசனையை கோரியிருப்பதால் உள்ளூராட்சி ஆணையாளரின் அறிவுறுத்தல் கிடைக்கும் வரை பொதுமக்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்வதுடன் தொடர் நடவடிக்கையை இடைநிறுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். விண்ணப்பம் பெறதை இடைநிறுத்த சொல்லித்தான் இருக்கு.
இடைநிறுத்த சொல்லி இருக்கு.
வந்து நடவடிக்கை தான் எடுத்துட்டோம்.
இடைநிறுத்த சொல்லி இருக்கிறீங்க.
இடைநிறுத்தத்தை சொல்லி இருக்கிறீங்களா?
இட இடைநிறுத்த சொல்லித்தான் நீங்க கடிதம் அனுப்பியிருக்கீங்க.
அதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் தந்தது? அந்த அதிகாரம் யார் உங்களுக்கு தந்தது?
கடிதம் இடைநிறுத்த சொல்லி அனுப்பியிருக்கீங்க. நீங்கள் இந்த விஷயம் தவிசாளர் தெரியாம என்று செய்வீர்கள்.
இல்ல இல்ல, யார் உங்களுக்கு அந்த அதிகாரம் தந்தது?
தவிசாளருக்கு தெரியாம என்று செய்வீர்கள்.
அவிசாரிட்ட நான் கேட்டேனா?
இல்ல, அவர் தெரியாம சொல்றேன்.
இல்ல இல்ல, நான் இந்த லெட்டர் வந்து அட்மின் லெட்டர்.
இல்ல, யார் உங்களுக்கு இந்த
நான் அதை கேட்டேன்.
இப்ப என்ன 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 விஷயம்
அதிகாரம் தந்தது?
தவிசாளர்.
செய்யணும்?
இப்ப எங்களுக்கு உடனடியாக இந்த யூடிஏக்குள்ள வந்து யூடிஏ வந்து அன்றைய தீர்மானம் நாங்கள் எடுத்துட்டோம்.
ஓ ஆ, ஆ, ஓ, அதை வித்ட்ரா பண்ணணும்.
இந்த விஷயத்தோட செயலாளர் உங்களுக்கு தெரியப்படுத்துற ஒரு விஷயத்தை, கௌரவ தவிசாளர் செயலாளருக்கு
மற்றது மற்றது என்ன டிரைவர்ஸ் இந்த ஓ.
இந்த கடிதத்தை மீள போறோம்.
ஒரு விஷயத்தை நான் தெரியப்படுத்த விரும்புறேன். இந்த யூடிஏ விஷயம் வந்து க- கடந்த கவுன்சில நான் இருந்தேன்.
ஓ
அதுல தீர்மானமா போட்டு தான் அக்செப்ட் பண்ணினது.
ஓ
அப்ப அந்த தீர்மானமா அக்செப்ட் பண்ணலைன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு நீங்க யூடிஏ உள்ளுக்கு வந்துடாது. அதே கவுன்சில் தான் டிசிஷன் எடுத்து வேற சொல்லி இதே அதே கவுன்சில் தான் இப்ப டிசிஷன் எடுத்து வேற வேண்டாம். இல்ல இல்ல, அதனால
தவிசாளர், இந்த கடிதத்தை மீள பெறப்பட்டு ஒரு நேரம் விண்ணப்பம் ஏற்கணும்.
தவறான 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 கருத்து கடந்த சபையில நாங்கள் ஒன்றும் தீர்மானிக்கல, யூடிஎன் தீர்மானிக்கல.
இல்ல இல்ல கொண்டு தீர்மானிக்க அது நாடு பூரா அது நாடு.
தவறா பதிவிட வேண்டாம். அது போய் அது நாடு பூரா இல்ல, அது நாடு பூரா இல்ல. இது சம்பந்தம்
ஒரு திணைக்களத்துக்கு
இங்க வேலை செய்யறாங்களுக்கு தெரியும் முதலாவது விஷயம் இவர் யாருண்டு. நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து ரோட்லயும் சரி குப்பை சரி யாருக்கும் சொல்லல.
ஒரு
நான் பிரதேச மெம்பர், நான் நெடுகாலம் வந்து கையெழுத்து நிற்கிறது. அப்படி
இல்ல கொஞ்சம் போங்க. நான் சொல்ல வர விஷயம் நான் சொல்ல வர விஷயம் நீங்க சொல்லின்ற விடயம் என்னன்னு சொன்னா அந்த கடிதம் சம்பந்தமா கடிதம் சம்பந்தமா நீங்கள் சப்போஸ் அனுப்பிங்க கடிதம் அதுதான் சொன்னீங்களா எங்களுக்கு சபையில?
ஓ அது நான் இப்ப சார் சொன்னேன்.
அதானே நீங்க தவிசால சொன்னீங்களா?
நான்.
இல்ல
இந்த தரத்தை உயர்த்துறது. அதுக்காக மயானங்களின் அபிவிருத்தி குழு.
சன்சமில்லைங்க அது
ஓ
இல்ல, நீங்க முழு பேர் பேர் சொல்லுங்க.
கஜேந்திரா, கோபிகா சக்தி, ஜீவிதன், டெல்சா சுமல், சிவவாதம் சிவசங்கர், வைரவநாதன், தமிழ்ச்செல்வன்.
இருக்குது தவிசாளர்.
ஓ இல்லை இல்லை.
குருவி ஒரு ஊர் குருவி சொல்லுது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் என்றது எனக்கு தெரியாது. ஆனபடியா நீங்க இந்த விஷயத்துல நீங்க இந்த குளிரூட்டி எல்லாம் புதுசா போட்டுருக்கலாம். அப்படி ஒரு செலவு செய்யப்பட்டிருந்தால் நீங்க அந்த இது வந்து நீங்க கொழும்பு கம்பெனி ஒன்று கொடுத்துருக்கீங்க, இங்க கிட்டாச்சி கம்பெனியும் கொடுக்கல. இங்க கிட்டாச்சி கம்பெனி யாழ்ப்பாணத்துல இருக்கிறதா தகவல். ஆனா இது வந்து ஒரு கொழும்புல இருக்கிற கம்பெனியும் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா அது இதுக்குரிய பார்ட்ஸ் இது போடல. உங்களை இந்த அவுட்டோர் ஃபுல்லாக கலட்டி புதுசா போட்டுருக்கீங்க, நம்ம வேற இது போட்டதா சொல்லப்படுது. இந்த அவுட்டோர் வந்து நீங்க ஏற்கனவே ஏலத்துக்கு போட்டு கொடுத்துட்டீங்க. சரி சார், அப்படி கொடுத்ததா சொல்ல ஏன்னா எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்றேன், இப்படி செய்யப்பட்டதை. இப்ப இதுல சரியா விசாரிச்சு பாருங்க, இதுல இப்படி நடந்ததோ இல்லையோன்றது எனக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த குளிரூட்டியல் சரியா வேலை செய்யல. நீங்க அடுத்த முறை இப்ப நான் சொல்றேன் என்னன்னா, இந்த வீண் விரயம் ஒன்று நடந்த நடக்கிறத நடந்ததா சொல்லப்படுது. இது வந்து சிலது திட்டமிட்டு செய்யப்பட்ட சில இதுகள் வந்து ஏலத்துல போனதெல்லாம் பாவிக்கக்கூடிய பொருள் எல்லாம் சில ஏலத்துல போயிருக்கு. மற்ற நிறைய பொருள்
அதே நேரம் அதே அதே
சம்பந்தமான ஃபைல் ஒன்று இருக்குந்தானே, வீட்டை திருத்தம் சம்பந்தமான ஃபைல் இருக்குந்தானே, அந்த ஃபைல்ல பார்த்து விஷயம் இல்லை.
இல்ல அது ஃபைல் ஒன்றும் இல்ல, அது ஒன்றும் அது ஒன்றும் அதெல்லாம் சட்டத்துல இல்ல, மெயின்டைன் பண்ண தேவையில்லை.
அப்படியே அது பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கணும், ஒரு ஃபைல் ஒன்று இல்லாம.
அது தேவையில்லை, அது தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை, அது சட்டத்துல இல்லை என்ன, அதெல்லாம் தேவையில்லை. நான் களவெடுக்கலாம், ஆனா சரியான முறை கொடுத்தா போல தெரியும்.
அதெல்லாம் அவன் சட்டத்திலே இல்ல. இல்ல, சட்டத்திலே இல்ல.
எங்கட எங்க ரோலர் எங்க ரோலருக்கு ரிப்பேரிங்னு சொல்லி போட்டு ஒன் மந்த்துக்கு மேல கொண்டு போய் கராச்சியில விட்டு அடிக்க இருக்குது அறிக்கை. ஆனா அது இடைக்குள்ள கண்ட்ராக்டுக்கு மூடி இருக்குது. இதுவரை பார்க்க தேவையில்லை. ஏன் களவெடுக்கலாம்? இங்க இங்க என்ன காலம் எடுக்கலாம்.
ஜேசிபி இன்றைய வரையும் ஒரு முடிவில்லாம
ஆனா அந்த சட்டத்தை சாட்சி கொண்டு நல்ல செய்ய வரைக்கும்
இல்ல இல்ல.
மொத்தம் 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 இருபத்தி நாலு வெஹிக்கிள் நிக்குது இங்க.
சட்டம் வரும்.
அதுல ஓடக்கூடியது நாலு டிராக்டர் மட்டும்தான் ஓடுது. நாலு டிராக்டரும் இந்த ரெண்டு பிக்கப் பிக்கப்பும் அதே பிரச்சனை தான். பிக்கப் வந்து எவ்வளவு காசுல ஒழிச்சு போட்டுதான் ஒரு பொருளை, அதாவது ஸ்பேவையில வந்து இல்லாம போற அளவுக்கு இங்க விசாரணை போட இயலாத நிலைமையில ஒரு பொருள் காணாம போனால் அதுக்கு ஒரு விசாரணை இருக்கு.
எங்க ஜேசிபி
அது முக்கியமான ஒரு சாமான். அந்த அஞ்சு எலோவிலும் புதுசா போட்டது. இவர் ஜேமன் கேட்க முதல் புதுசா போட்டது. அப்ப அஞ்சுலேயே வந்து எக்ஸ்ட்ரா இருந்து நான் போன முறை ஜேமன்ட்டே கேட்டா அந்த கலட்டி வெளியில வச்சிருக்கேன், அதை நான் கொண்டு ஓட்டணும்னு சொல்லி சும்மா வாடகை கேட்டேன். அப்ப அதே இதை காணல. எனக்கு சில நான் அந்த விசாரிச்சு கொண்டு போ சொல்லி இது முதலே இல்லையு.
ஆனா முதல் இருந்தது.
வாரமுறை இதுல நான் லொக் புக்கை கேட்கலாம் தானே வெஹிக்கிள்.
லொக் புக்ல நீங்க நாங்கள் லொக் புக்ல நிறைய விஷயங்கள்
அது அதுக்கு அதெல்லாம் அதெல்லாம்
ஆனா அதான் இப்ப என்னண்டா என்னண்டா இங்க களவு எடுக்கிறது சட்டம்
மாத்துறாங்க, பிடிக்கிறாங்க.
இல்ல, லொக் புக் நான் முதல் சபை இருந்த காலத்துல வடிவா பார்த்தாச்சு.
இல்ல. சரியோ, நாங்கள் ஒரு நன்மை செய்ய வந்தா சட்டம் வரும்.
ஓ,
லொக் புக்கில் எக்ஸ்ட்ரா will இருக்கு.
அப்ப சரி, அங்க எங்க அந்த லொக் புக் அங்க எக்ஸ்ட்ரா?
முதல் இதுக்கு இருக்கு. முதல் இருந்த சபை இருக்கு, இதே பிக்கப் இருந்த, இதே இது இருந்தா எக்ஸ்ட்ரா will இருக்கு, பின் கூட்ஸ் இருக்கு, கூட்ஸ் இருந்த.
இங்க இஸ்லாவில் ஐயோ இஸ்லாவில் கொழம்பு போய் வந்தது. கொழம்புக்கு இந்த பிக்கப்ல அஞ்சாவது போய் வந்தார்.
நீங்க ஒன்று அதுக்கு ஏலத்துல வித்தாச்சு.
பட்டி அடைச்சு இங்க மேய்க்க வரையில, சரிதானே? நாங்கள் சரியாக ப்ராப்பரா சில வேலைகள் வேலைகளை செய்யத்தான் வந்த நாங்கள், சரிதானே? அதுக்கு தான் ஜனங்களை அனுப்பினது. வேல்யூவேஷன் டிபார்ட்மெண்ட்ல ஃபைல் மாச கணக்காக கிடக்கு, வருவது இல்லை. வேல்யூவேஷன் செய்யக்கூடிய ஆளுமை உள்ள ஆர்ஐ மேர் அந்த போஸ்ட் முடிச்சாக்கள் இங்கே இருக்கணும்.
அங்க ஸ்டாஃபும் இல்ல, அங்க ஸ்டாஃபும் இல்ல.
அவைண்ட இதோட நான் அப்ரூவ் பண்றேன், சரியோ? அதுவும் சட்ட ரீதியா போறாண்டா போகட்டும், சரியோ?
மற்றது நீங்கள் வெங்கட வெங்கட கௌரவ
நாங்கள் சொல்றதை தயவு செய்து செய்யுங்கோ. இதுக்கு பேருந்து சட்டம் எழுதி கொண்டு வராதீங்கோ, சரியோ?
கௌரவ தவிசாளர் தவிசாளர்
இந்த இந்த சேட்டியால நிப்பாட்டி போட்டு ஏதாவது லீகலா வருமென்றால் அதுக்கு முன்னுக்கு நான் தான் நிப்பேன், சரியோ?
கௌரவ தவிசாளர் நீங்க இந்த இந்த வழக்கை சொல்லுங்க.
நீங்கள் எனக்கு பின்னால உட நிக்க வேணாம், சரியா?
நாங்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கிறோம்.
நான் சொல்றதை செய்யுங்க, அவ்வளவுதான்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.